ஸோ பாய்ஸ் டீமில் வந்துட்டு நிறைய செங்கோல் எல்லாத்தையுமே வந்து திருடி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா டாஸ்க் ஓவர்னு சொன்னதுக்கப்புறமா கேர்ள்ஸ் டீமில் போயிட்டு அந்த பக்கம் இருந்துட்டு ராஜாவோடது எல்லாத்தையும் திருடி வச்சுருக்கிறாங்க. திருடி வச்சதையும் வாயம் பொழந்துட்டு இந்த ராணுவ கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனியாக பவித்ரா, மஞ்சரி, சத்யா அண்ட் சாச்சனா இவங்க நாலு பேரும் சேர்ந்துட்டு ராணுவக்கிட்ட டீல் பேசுகிறாங்க. நீ நீங்கள் திருடி வச்சிருக்கிறத கொடுத்துட்டு நாங்கள் நாங்கள் திருடி வச்சிருக்கிறத கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ராணவும் அப்படி ஈன்னு பல்லழிச்சிட்டு போயிட்டு அவ்வளோத்தையும் கொண்டு போய் திரும்ப கொடுத்துட்றாரு. இது என்ன மாதிரி ஒரு இதுன்னே எனக்கு தெரியல சீரியஸாக. கொஞ்சம் அப்போ அந்த கரெக்டாக கொடுக்கும்போது ராயன் வந்துடுறாரு. டே இதுக்காடா இவ்வளோ கஷ்டப்பட்டு திருடணுன்னொடனே ராணவ சொல்கிறாரு, இல்லை அவங்களும் நம்மளோடது திருடி வச்சுருக்காங்கன்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க கொஞ்சம் காமன் சென்ஸ் யூஸ் பண்ணணும். ஏன்னா டாஸ்க்கை தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருக்காங்க. நிறுத்தி வச்சுருக்கும் போது இவங்க திருடக்கூடாது. டாஸ்க் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டாஸ்க்காக இருந்ததுன்னா திருடலாம். இப்போ அசீம் டீமில் வந்துட்டு அந்த பூவெல்லாம் திருடுவாங்க. அந்த பூவெல்லாம் திருடும்போது அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டாஸ்க்கு. அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டாஸ்க்குன்னா அவங்க திருடலாம். டாஸ்க்கை நிறுத்தி வச்சிருக்கும் போது யாரும் திருடக்கூடாது. இந்த பேசிக் சென்ஸ் கூட இல்லை. இது அந்த கேர்ள்ஸ் டீம் திருடிருக்காங்க. அதில் பத்தாததுக்கு இந்த பாய்ஸ் டீம்லேருந்து ராணுவம் போயிட்டு அது எந்த யாரு கூடயுமே கன்சல்ட்டும் பண்ணலை. ஒரு ராஜகுருங்கிறதுக்காக சப்போஸ் அது டாஸ்க்கை நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ ராஜகுருக்கு பிளேஸே இல்லை. சப்போஸ் நீ டாஸ்கோட ரிலேட்டடான வேலை பண்ணுறேன்னா அட்லீஸ்ட் நீ ராஜகுருக்கிட்டையாவது கேட்கணும். இல்லை கா காலையிலேருந்து மாங்கு மாங்குன்னு கத்தின படைத்தளபதி தீபக்கிட்டையாவது கேட்கணும். எதுவுமே பண்ணலை. இல்லை பொதுவாக அறிவு இருக்குன்னு சொல்லி முத்துக்குமரன் கிட்டையாவது கேட்கணும். இல்லை உனக்கு சொந்தமாவது புத்தி இருக்கணும். எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் தூக்கி கேர்ள்ஸ் டீம் கிட்ட கொடுத்துட்டாரு. ஸோ ரெண்டு படி தான் இப்போ அரிமா தேசம் வின் பண்ணியிருக்கு. நாளைக்கு அநேகமாக மூணு மிச்சம் இருக்கிற மூணு படியும் கேர்ள்ஸ் டீம் வின் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ராணுவ ராஜாவாக இருக்கிற வரைக்கும் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. கேர்ள்ஸ் டீம் வாங்கிட்டு அவ்வளோ சிரிப்பு, அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டு. சத்தியமாக நமக்கு கடுப்பு தான் வந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த ராணுவுக்கு சப்போர்ட் பண்ணுறது டோட்டல் வேஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க.